சனிக்கிழமை. தவ வாழ்க்கை வாழ்கிறவனுக்கு தேவர்களும் அடிமையாகிறார்கள்.
மழை பெய்யுது பார் பாசு. பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. காலையிலேருந்து விடி நைட்டிருந்து விடாத மழையாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்படியே தான் பெய்யுது. உங்கள் ஊரில் எப்படி பெய்யுதுங்கிறத கொஞ்சம் கமெண்டில் தெரிவிங்க. பார்த்தீங்கன்னா எப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஈரம் இது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக மழை பெஞ்ச வாக்கில் தான் இருக்குது. ம் செடியெல்லாம் பார்த்தீங்களா எப்படி நான் நட்ட மரம் பூரா சூப்பராக வந்துடுச்சு அழகா. இதான் எரிக்கலஞ்செடி, தானாக வந்தது, நான் நடலை, அது தானாக வந்துடுச்சு. இந்த ப்ரெஷர் மரம் மட்டும்தான் நான் நட்டது, நான் நடலை, ஆள் வச்சு நட்டேன். நீ எப்படா நட்ட அப்படிங்க, அதுக்கு தேவையில்லாதது. வாவ், சரி ஓகே. எப்படி நல்லாயிருக்கா மரம்? பெஸ்ட்டாக பாருங்கள். மழை நல்லா பெய்யுது. தெருவில் ஒரு குஞ்சும் இல்லை. வீட்டுக்குள்ளே போய் படுத்தவங்க படுத்தவங்க தான். நான் மட்டும்தான் காலையிலேருந்து ஏரியா பார்த்து வாக்கில் இருக்கேன். ஓகே, கமெண்டில் சொல்லுங்கள் எந்த அளவுக்கு உங்கள் ஊரில் இதே மாதிரி மோடம் போட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி மழை மேகமூட்டம் அப்படியே இருக்கா இருட்டா? மணி இப்போ எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்க. இன்னமும் இப்படி தான் இருக்குது காலையிலேருந்து. கமெண்டில் சொல்லுங்கள் எந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னு. எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ மழை எப்படி பெய்யுதுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். பாய்.